siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் மலேசியாவிலேருந்து வந்த தாத்தா பாட்டி ரெண்டு பேரையுமே அண்ணாமலையோட வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏற்கனவே முத்து இதெல்லாம் இங்கே அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி சொன்னதால் அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு நல்லபடியாக உபசரிக்கிறாரு. ஆனால் விஜயாவுக்கு இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. மீனா முத்து வரவங்க போகிறவங்க எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இதுதான் வேலையா அப்படின்னு கோவப்படுறாங்க. உடனே மீனாவும், அத்தை இவங்களும் ரோகிணி மாதிரியே ரொம்ப பணக்காரங்க தான், மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே ரொம்ப சந்தோஷமா விஜயா, என்னது மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்களா, அப்படியா, இதெல்லாம் நீ முன்னாடியே சொல்ல வேண்டாமா மீனா, நானும் யாரோ என்ன ஏதோன்னு தெரியாம கோவப்பட்டேன், ஆனால் இவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்களா அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை, அப்படிங்களா, நீங்கள் மலேசியாவில் என்ன பிஸ்னஸ் செய்கிறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்க அங்கே வந்த அந்த தாத்தாவும் பாட்டியும் மலேசியாவில் அவங்க எங்கே இருக்காங்க, என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறாங்க, அவங்களுடைய குடும்பத்தை பற்றி ஒன்று விடாமல் எல்லாத்தையும் தெளிவாகவே சொல்கிறாங்க. உடனே அங்கே வந்த ரவியும் ஸ்ருதியும், நீங்கள் மலேசியாவா, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் மலேசியாவில் இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறத கேட்டு, அப்படியாம்மா எங்கே இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு விசாரிக்கும் போது ஸ்ருதி சொன்ன இடத்தெல்லாம் கேள்விப்பட்டுட்டு, அப்படியா, அந்த இடமும் எனக்கு நல்லா தெரிஞ்ச இடம், என் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே இருக்காங்களே அப்படின்னு ஸ்ருதி கிட்ட அந்த தாத்தாவும் பாட்டியும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க உடனே வி விஜயா சொல்கிறாங்க, என் மூத்த மருமக இந்த ஸ்ருதியை விடலாம் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவளும் மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கா, அவங்க அப்பா மாமா எல்லாரும் மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ்மேன், பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாங்க, ரொம்ப பெரிய பணக்காரங்க, அவகிட்டையும் நீங்கள் பேச வேண்டாமா, என் மருமகளை நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் இருக்க ரோஹிணியை கூப்பிடுறதுக்காக விஜயா ரொம்பவே சந்தோஷமா போக, இங்கே வெளியில எல்லாரும் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருந்த ரோஹிணி உள்ள ரூம்குள்ளே பயந்து போய் நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது என்ன இவங்க முன்னாடி கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் கேட்டால் நான் எந்த உண்மையை சொல்கிறது, மலேசியாவில் எந்த இடத்த பற்றியும் எனக்கு தெரியாதே, நான் என்ன மலேசியாவில் இருந்தேன், ஏதோ பொய் சொல்லிட்டு இருந்தேன், மலேசியாவை பற்றி உண்மையாக எனக்கு எதுவும் தெரியாது, வசமாக மாட்டிக்கிட்டேன், வேணும்னே என்னை மாட்டி விடுறதுக்காக தான் இந்த முத்துவும் மீனாவும் இவங்க ரெண்டு பேரையும் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போலயே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பயந்துட்டு நிற்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் அங்கே போன விஜயா, ஏமா ரோகிணி, நான் கூப்பிடுறது உனக்கு கேட்கலையா, வர வர நீ எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, முதல்ல வெளியில வா, என்ன செய்யற, அவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட நீ பேச வேண்டாமா, அவங்க உன்னை விட பெரிய பணக்காரங்க போல, பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாங்களாம், நீ உங்கள் அப்பாவை பற்றி வந்து சொல்லு, அந்த ஸ்ருதி அவங்க சொந்தக்காரங்க இருக்கிற இடத்த பற்றிலாம் சொல்லி எவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கா, நீயும் ஸ்ருதியும் ஒன்னாமா, நீ எல்லாத்தையும் சொல்ல வேண்டாமா, நீ முதல்ல வாமா அப்படின்னு கூப்பிடும்போது, ஆன்ட்டி எனக்கு உடம்பு சரியில்லை, இங்கே மீனாவும் முத்துவும் யார் யாரையோ கூட்டிகிட்டு வருவாங்க, நான் வந்து பேசணுமா, அதெல்லாம் முடியாது, இப்போ எனக்கு ரொம்ப முடியல, டயர்டாக இருக்குது, நான் நிறைய வேலை செஞ்சுட்டு வந்து என்னால் இப்போ நிற்க கூட முடியல அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அது கூடனே விஜயா சொல்கிறாங்க, ஏமா உங்கள் அப்பாவை உன் மாமாவாலேயே வெளியில் கொண்டு வர முடியல, உங்கள் அப்பா வெளியில் வந்தாதானம்மா உனக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் கிடைக்கும், அதுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் முத்துவும் மீனாவும் மலேசியாவிலேருந்து வந்தவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, விருந்தெல்லாம் அங்கே சமைச்சிட்ருக்கா மீனா, அப்படி இருக்கும்போது பேச்சு வாக்கில் உன் அப்பாவுக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டு ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் நல்லது தானே. நீ என்னவோ எங்களை பற்றி புரிஞ்சுக்காம ஏதோ முடியல நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க, வாமா முதல்ல அப்படின்னு வரமாட்டேன்னு அடம்பிடிச்ச ரோகிணியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க விஜயா. ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அங்கே போய் நிற்க உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, பார்லலம்மா உங்கள் ஊர்லேருந்து தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, உங்களை மாதிரியே இவங்களும் பெரிய பணக்காரங்க, உங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்களேன், இவங்களால ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு பார்ப்போம். ஸ்ருதி அவங்க சொந்தக்காரங்க மலேசியாவில் எங்கே இருக்காங்கன்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. உங்களோட சொந்தக்காரங்களா கூட இருக்கலாம் இவங்க அப்படின்னு முத்து சொல்லும்போது இங்கே ரோஹிணி முறைச்சிக்கிட்டே, எனக்கு பெருசாக மலேசியாவில் எந்த சொந்தக்காரங்களும் இல்லை, எனக்கு என் மாமா அப்பா இவங்கள தான் தெரியுமே தவிர்த்து மற்றபடி எனக்கு எனக்கு இவங்களால எந்த உதவியும் செய்ய முடியாது முத்து, நீங்கள் வேணும்னே இவங்களை கூட்டிகிட்டு வந்து என்னை அவமானப்படுத்தணும்னு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு மீனா சொல்கிறாங்க, என்னங்க ரோகிணி இப்படி பேசுகிறீங்க, உங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கும், உங்கள் அப்பாவும் சீக்கிரம் வெளியில் வருவாருன்னு நினச்சி நாங்கள் நல்லது செய்யலாம்னு நினச்சா எங்களையே கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் எதுக்குங்க உங்களை அவமானப்படுத்தணும்? இதுக்கு தான் சொன்னேன் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைன்னு. வந்தவங்களுக்கு நல்லபடியாக விருந்தெல்லாம் பரிமாறி அவங்கள சந்தோஷப்படுத்தி நம்ம அனுப்பலாங்க, நமக்கு எதுக்கு அடுத்தவங்களோட வேலை அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து மீனா. உடனே அண்ணாமலையும், என்னம்மா மீனா அப்படி சொல்லிட்ட, ரோஹிணிக்கு புரியலனாலும் விஜயா உனக்கு புரியுதுல அப்படின்னு கேட்க அங்கே வந்தவங்களும், இவங்க தான் வந்து உங்கள் மூத்த மருமகளா? ஆமாம்மா ரோகிணி, நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்க, உங்கள் அப்பா என்ன பிஸ்னஸ் செய்கிறாரு, எத்தனை வருஷமாக அங்கே இருக்காரு, உங்கள் மாமா பேர் என்ன அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பிக்க ரோஹிணிக்கு பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என் குடும்பத்தை பற்றி நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு மெதுவாக கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அங்கே மலேசியாவில் என் பசங்க என் சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்க, உன் அப்பாவை பற்றி சொன்னால் அவருக்கு உதவி செய்ய முடியும், இல்லை உங்கள் அப்பா வேற உள்ளே இருக்காருன்னு உங்கள் அத்தை சொன்னாங்க, என்னால் முடிஞ்ச உதவியை செய்யலாமே தாம்மா கேட்டேன், நீ எப்போம்மா இங்கே வந்த, எத்தனை வருஷம் நீ மலேசியாவில் இருந்த அப்படின்னு கேட்கும்போது, அதுவா நான் மலேசியாவில் தான் இருந்தேன், இப்போ தான் இங்கே வந்தேன் அப்படின்னு எந்த என்ன பதில் சொல்லனே தெரியாமல் ஏதோ ஒன்று சொல்லி வசமாக மாட்டிக்கிறாங்க ரோகிணி. அப்போ அங்கே வந்தவங்க ரெண்டு பேரும் இங்கே ரோகிணி தெளிவாக பேசாமல் எதையோ சமாளிக்கிறாங்கன்றதை மட்டும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு, ஏமா ரோகிணி நான் கேட்குறேனே தப்பாக நினைக்காத, நிஜமாவே நீ மலேசியாவில் தான் இருந்தியா? ஏன் கேட்குறேன்னா அங்கே ஸ்ருதிக்கிட்ட நாங்கள் கேட்டப்ப அவங்க சொந்தக்காரங்க இருக்கிற ஊரையே ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, ஆனால் உங்கள் அப்பா இருக்கிற இடத்து பேர் கூட தெரியல, உங்கள் அப்பா பேரை கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற, உன் மாமா பேரை கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற, அதனால தாம்மா சந்தேகமாக கேட்டேன் அப்படின்னு மலேசியாவிலேருந்து வந்த அந்த தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தேகமாக ரோகிணியை பார்த்து கேட்கும்போது இங்கே விஜயாவுக்கு என்ன சொல்லனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா இந்த ரோகிணி உண்மையாகவே பணக்காரி இல்லையா, இவ பொய் சொல்லியிருப்பாளோ, அப்பா பேர் கூடவா தெரியாமல் இருப்பா அந்த ரோகிணி, அப்போ இவ சொன்னதெல்லாம் பொய்யா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிறாங்க விஜயா. உடனே மனோஜும், என்ன ரோகிணி பதில் பேசாம நிற்கிற, நம்ம மேலே உள்ள அக்கறையில் தானே மீனாவும் முத்துவும் இவங்களை கூட்டிகிட்டு வந்து உங்கள் அப்பாவை சீக்கிரமாக வெளியில் கொண்டு வரலான்னு அவங்க உன்னை பற்றி விசாரித்தாலும் உன் குடும்பத்தை பற்றி கேட்டாலும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. உங்கள் அப்பா உண்மையாகவே மலேசியாவில் இருக்காரா இல்லையா? இல்லை உன் மாமாவை பற்றி நீ சொன்னது எல்லாமே பொய் தானா? ஏற்கனவே முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் உன் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீ பதில் பேசாமல் இருக்கிறத பார்த்தா எனக்கும் சந்தேகமாக வருது. எங்களை பொய் சொல்லி ஏமாத்திட்டியா அப்படின்னு கேட்க, போதும் எல்லாம் இப்படியே என்னை பற்றி பேசி ஏன் சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க? முத்துவும் மீனாவும் தான் என்னை புரிஞ்சுக்காம பேசுகிறாங்கன்னா நான் எதுக்காக என் குடும்பத்தை பற்றி வந்தவங்க கிட்ட போனவங்க கிட்டலாம் சொல்லணும்? அது மட்டும் இல்லாமல் என் மாமா என் அப்பாவை சீக்கிரமாகவே வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவாரு. அதுக்கு எல்லா ஏற்பாடையும் வக்கீலை வச்சு செஞ்சுட்டாங்க. நான் வந்தவங்க கிட்டலாம் என் குடும்பத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நம்மளால் ஏமாந்த பணத்தையே இந்த மீனாவும் முத்துவும் கண்டுபிடிக்க கூடாதுன்றதுக்காக தான் நானே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறேன், கதிர்கிட்ட இருந்து பணத்தை கண்டுபிடிச்சி நானே வாங்கிடுறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மீனா முத்துவால் எனக்கு வந்து எங்கள் அப்பா வெளியில் வரணுமா? அப்படி எந்த அவசியமும் இல்லை. யாருடைய உதவியும் தேவையில்லை, யாரும் எனக்கு நல்லது செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன் முத்து, நீங்கள் வந்து எனக்கு நல்லது செய்யவா இவங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க? ஏதோ ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடிக்க தானே கூட்டிகிட்டு வந்திருப்பீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா முத்து? ஏதாவது ஒரு உண்மையை கண்டுபிடிக்கணும், என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தணும், நான் அழுதுகிட்டே இந்த வீட்டில் மருமகளாக இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போகணும், இது எல்லாம் தானே நீங்களும் மீனாவும் போடுற திட்டமே. அப்படி இருக்கும்போது எனக்கு நீங்கள் எந்த நல்லதும் செய்ய வேண்டாம், அவங்கவுங்க வேலையை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக ரோகிணி விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, ஆண்டி இதுக்கு தான் நான் சொன்னேன் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னுட்டு. எல்லார்கிட்டையும் நான் என் அப்பாவை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பெரிய பிஸ்னஸ்மேன், ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையினால உள்ளே இருக்காரு. அதெல்லாம் நான் இவங்க கிட்ட சொல்லி எனக்கு என்ன நடக்க போகுது? அதெல்லாம் என் மாமா பார்த்துப்பாங்க, எங்களுக்குன்னு இருக்கிற வக்கீல் பார்த்துப்பாங்க, நீங்கள் யாரும் அதில் தலையிட வேண்டாம் அப்படின்னு விஜயாவையும் வெளுத்து வாங்கிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க ரோகிணி. உடனே விஜயாவும் எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி, ஆமா ஆமா என் மருமக ரோகிணிக்கு அவ குடும்பத்தை பற்றி வெளியில சொல்ல கொஞ்சம் கூட பிடிக்காது, ஏன்னா பணக்கார குடும்பமாச்சே, அது மட்டும் இல்லை இங்கே யாருடைய உதவியுமே இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு பார்ப்பா. ஏற்கனவே அந்த கதிர்கிட்ட கூட பணத்தை நானே வந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொன்ன ரோகிணிக்கு நாம் இப்படி செஞ்சிருக்க கூடாது, ரோகிணியை கூப்பிட்டு இவங்க முன்னாடி அவமானப்படுத்திருக்க கூடாது தான், எல்லாத்துக்கும் காரணம் இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் முத்துவும் அங்கே வந்த ரெண்டு பேரும் வந்து இதனால் மனசு வேதனைப்பட்ட பற்றக்கூடாதுன்றதுக்காக நல்லபடியாக பேசி சமாளித்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க. ஸ்ருதி, ரவி, இங்கே மனோஜனு, அண்ணாமலைன்னு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முத்து மீனாவோட பொறுமை, நேர்மை, நல்ல குணம்னு எல்லாத்தையுமே பார்த்து வந்த தாத்தா பாட்டிக்கு முத்து மீனாவை ரொம்பவே பிடிச்சி போயிடுது. உடனே அந்த பாட்டி மீனா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம்மா மீனா, நீ வந்து பூவெல்லாம் கொண்டு போய் கொடுக்குற, அதுக்கப்புறமா ஏதோ டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்றியாமே, உன் வீட்டுக்காரர் முத்து உன்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசினாரு, இந்த காரை கூட நீ தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி உன்னை அவ்வளோ பாராட்டிட்டு இருந்தாரு, இப்படி நீங்கள் எப்பயுமே ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அந்த தாத்தா சொல்கிறாரு, ஆமாம்மா மீனா, நீ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும்னு பார்க்குற. எனக்கும் இங்கே கொஞ்சம் சொந்தக்காரங்க இருக்காங்க. அவங்க பேரில் நிறைய மண் மண்டபம்லாம் இருக்குது. அங்கே வர கல்யாணம் ஃபங்க்ஷன்னு எல்லாத்துக்குமே நீயே டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சால் நல்லா இருக்கும்லம்மா. அங்கே இங்கேன்னு ஒவ்வொரு ஆர்டரும் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நீ எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரதெல்லாம் முத்து சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டாரு. அதனால் நீ உன்னுடைய திறமையால் நான் சொல்கிற இடத்துல போய் பாரு, கண்டிப்பாக அவங்க உனக்கு தான் ஆர்டரை தருவாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் என்னுடைய சொந்தக்காரங்க, நான் சொன்னால் அவங்க அப்படியே செய்வாங்க. இனி ஆர்டருக்காக நீ அங்கே இங்கேன்னு போக வேண்டாம். அந்த மண்டபத்தில் போய் நீ ஒரு முறை ஃபோனை ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்தாலே இனி வரக்கூடிய ஆர்டர் எல்லாம் உனக்கு தான் வரும் அப்படின்னு சொல்ல, நிஜமாவா சொல்கிறீங்க ஐயா அப்படின்னு மீனா கேட்கும்போது, நான் உண்மையை தாம்மா சொல்கிறேன், இனி உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த பூ வியாபாரம் மட்டும் இல்லாமல் இனி டெக்கரேஷன் ஆர்டர்லையும் நீ நல்லா சம்பாதிக்க தான் போகிற, நீ மேலே மேலே நல்லா உயரதாம்மா போகிற அப்படின்னு அங்கே வந்த ரெண்டு பேருமே சொல்ல, இதை கேட்ட முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கும் நன்றி சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் மலேசியாவிலேருந்து வந்த தாத்தா பாட்டிக்கு நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்து அவங்கக்கிட்ட நல்லா பேசி சந்தோஷமாக அவங்கள பேச வச்சுட்டு அதுக்கப்புறமா முத்து அவங்க ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போய் அங்கே விடும்போது அந்த தாத்தா சொல்கிறாரு முத்துக்கிட்ட, தம்பி என்னை தப்பாக நினைக்காதப்பா, உங்கள் வீட்டில் இருக்க மூத்த மருமக சொல்கிறதெல்லாம் பொய் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இவ்வளோ கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் எதுவும் தப்பாகவும் பேசலை, தப்பாகவும் கேள்வி கேட்கல. அவங்க ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க, அது வெளியில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நேர்மையாக இருக்கிறீங்க, தெளிவாக இருக்கிறீங்க, யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்கள் நேர்மைக்கு கண்டிப்பாக நீங்கள் நீயும் மீனாவும் ரொம்ப நல்லா இருப்பீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே முத்து யோசிக்கிறாரு, மலேசியாவிலேருந்து வந்தவங்களே இந்த பார்லலம்மாவை நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ பார்லலம்மா உண்மையாகவே ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிற மாதிரி தான் தெரியுது. என்னதான் இருந்தாலும் யாராக இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுக்கு உதவி செஞ்சு வெளியில் கூட்டிகிட்டு வர்றதுக்காக தானே பேசுவாங்க. ஆனால் இந்த பார்லர் அம்மா என்னடானா என் குடும்பத்தை பற்றி கேட்காதீங்க, ஏன் அதெல்லாம் கேட்குறதுக்கு நீங்கள் யாருன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. எந்த உண்மையும் வெளியில் வர மாட்டேங்குதே, என்ன செய்ய அப்படின்னு முத்து யோசிச்சுக்கிட்டே அங்கேருந்து ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாரு. என்னதான் இருந்தாலும் நாம் இவங்களுக்கு வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டோம், அதுவே போதும். மீனாவுக்கு வேற இவங்க மூலமாக பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் கிடைக்க போகுது. இவங்க சொந்தக்காரங்க மூலமாகவே எவ்வளோ ஆர்டரெல்லாம் தரதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்கன்ற சந்தோஷத்தில் முத்து அங்கேருந்து கிளம்பி வராரு. இங்கே ரொம்பவே கோவமாக இருந்த ரோகிணி கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்த மீனாவை பார்க்க போகிறாங்க. மீனாவும், என்ன ரோகிணி உங்களுக்கு தலைவலிக்குதா, காஃபி ஏதாவது வேணுமான்னு கேட்க, ஒன்றும் வேண்டாம் மீனா. எதுக்காக மீனா யார் யாரையோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என் குடும்பத்தை பற்றி அவங்கக்கிட்ட சொல்ல வைக்கிறீங்க? நீங்களும் முத்துவும் எனக்கு ஒரு நாளும் நல்லது செஞ்சதே இல்லையே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக மீனா இப்படி செய்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை ரோகிணி, நீங்கள் என்ன தப்பாக நினைக்கிறீங்க. நீங்கள் தான் தேவையில்லாமல் என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்க. நான் அப்படி நினைக்கவே இல்லை. ஏன் என் வீட்டுக்காரரோட ஃபோனை கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்து என் தம்பியோட வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணமாக இருந்தது நீங்களும் சிட்டியும் தானே. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக அத்தை உங்களை இந்த வீட்டோட மருமகளாக வச்சிருக்கவே மாட்டாங்க. நீங்கள் சிட்டிக்கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கிட்ட உதவி கேட்டு போயிருக்கீங்க. நிறைய உண்மையை வீட்டில் மறைச்சி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க ரோகிணி. ஆனாலும் நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நானும் என் வீட்டுக்காரரும் உண்மையை சொல்லாமல் ரொம்ப பொறுமையாக இருக்கோம். ஆனால் இப்படியே நீங்கள் பேசிட்டு போனீங்கன்னா இது எல்லாத்தையும் நான் அத்தைக்கிட்ட சொல்ல வேண்டியதாக போயிடும், புரிஞ்சுக்கோங்க. நான் யாரையும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கல, உங்களை அள வைக்கணும்னு நினைக்கல. நீங்கள் உங்கள் அப்பாவை பற்றி சொன்னால் அவங்க மூலமாக உங்கள் அப்பா வெளியில் வர வாய்ப்பு இருக்குமோன்னு நினச்சி உதவி செய்ய தான் நினச்சேன். நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினைக்கிறீங்க, அதுக்கு நான் எதுவுமே செய்ய முடியாது. என் குடும்பத்தை நீங்கள் அவமானப்படுத்தின மாதிரி உங்களை அவமானப்படுத்தணும்னு நான் நினச்சதே கிடையாது. முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, தேவையில்லாமல் என்கிட்ட இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு ரோகிணி திட்ட வந்த ரோகிணியை நல்லா வெளுத்து வாங்கி விட்டுறாங்க மீனா. உடனே பேச முடியாமல் ரோகிணியும், என்ன நீ நாம ஒன்று கேட்டால் இந்த மீனா வேற சிட்டியை பற்றி கேள்வி கேட்குறா, அப்போ சிட்டிக்கு நாம தான் முத்துவோட ஃபோனை கொண்டு போய் கொடுத்தோன்னு மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரிஞ்சிருச்சா, இதனால் என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டே அங்கேருந்து போயிடுறாங்க ரோகிணி. மலேசியாவிலேருந்து வந்த அந்த ரெண்டு பேரும் மீனாவுக்கு ஏற்கனவே ஆர்டரெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னதால் அவங்க சொன்ன இடத்துக்கு மீனாவும் முத்துவும் போகிறாங்க. அவங்களோட சொந்தக்காரங்களை மீனாவும் முத்துவும் பார்த்து என்ன ஏதுன்னு பேசவும் மீனாவுக்கும் முத்துவுக்கும் அந்த மண்டபத்தில் நடக்கக்கூடிய கல்யாணம் ஃபங்க்ஷன்னு எல்லா ஆர்டரையும் மீனா எடுத்து செய்யட்டும் அப்படின்னு அவங்க சொல்ல, இதை கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சிந்தாமணியால் கிடைச்ச ஆர்டரும் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு ஒரு நிலைமை இருந்தது. உன்னை வளர விட மாட்டேன்னு சிந்தாமணி சொன்னதாலையும் கொஞ்சம் பயம் இருந்தது. ஆனாலும் இவங்களால நமக்கு பெரிய பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்ற சந்தோஷத்தில் ஒவ்வொரு ஆர்டரையும் ரொம்பவே தெளிவாக மீனா எடுத்து செய்கிறாங்க. ஒரு முறை செஞ்ச டிசைனை இன்னொரு முறை செய்யாமல் அங்கே ஃபங்க்ஷனுக்கு வர எல்லாருமே இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிற விதமாக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அழகாக செஞ்சு கொடுக்குறாங்க மீனா. அதனால் வர அந்த ஃபங்க்ஷனுக்கு வர எல்லாருமே இந்த மேடை டெக்கரேஷன் ரொம்ப அழகாக இருக்குது, யார் செஞ்சா அப்படின்னு மீனாவை கூப்பிட்டு பாராட்டுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அதிகமான வாய்ப்பும் கிடைக்குது. மீனா இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கவும் மீனா வந்து மீனாவோட மீனாவோட பேர் எல்லாருக்கும் தெரியுது. மீனா டெக்கரேஷன் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வீடு தேடி வந்து ஆர்டர் கொடுக்குற எல்லாத்தையுமே இங்கே விஜயா பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறாங்க. படிக்காத மீனா வெறும் பூ கட்ட தான் தெரியும், பூவை மட்டும்தான் கொண்டு போய் கொடுப்பான்னு பார்த்தா மீனாவெல்லாம் தேடி நிறைய பேர் வீட்டுக்கே வந்து பெரிய பெரிய ஆர்டரை கொடுக்குறாங்க. இவ ஏற்கனவே இப்போ ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. இப்படியே போச்சுன்னா இவ லட்சக்கணக்கில் சம்பாதிப்பா போலயே. என் மருமக ரோகிணியை விடையும் இந்த மனோஜை விடையும் இவெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா அப்புறமா பெருசாக வீடெல்லாம் கட்டி நல்லா வாழ்ந்துருவாங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க விஜயா. கொஞ்சம் கொஞ்சமாக மீனா நல்லா சம்பாதிக்க இங்கே முத்துவும் மீனாவுக்கு ரொம்பவே துணையாக இருக்கிறாரு. அதனால் மீனாவோட வருமானம் அதிகரிக்குது. மீனாவும் அவங்களுக்கு கீழே கொஞ்சம் ஆளுங்களெல்லாம் வச்சு இந்த டெக்கரேஷன் ஆர்டரை இன்னும் நல்லபடியாக செய்யணும்னு தன்னுடைய வேலையை அதிகப்படுத்துகிறாங்க. அதை பார்த்து முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நம்ம மீனா படிக்கலைனாலும் அவள் திறமையாலேயே எவ்வளோ அழகாக முன்னேறி போயிட்டே இருக்கா, அதை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் இருக்கும்போது மீனாவோட சம்பாத்திய பணம் அதிகமாக சீக்கிரமாகவே மாடியில் ரூமும் கட்டிடுறாங்க. மறுபடியும் மீனாவும் முத்துவும் தன்னுடைய வாழ்க்கையவும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ரோகிணியாக இருக்கட்டும் மனோஜா இருக்கட்டும் வெளியில் கடன் வாங்கி கடன் வாங்கி ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவமானப்பட்டு இங்கே கடனை கட்ட முடியாமல் ஒரு எந்த ஒரு பணத்தையுமே திருப்பி கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில அண்ணாமலை முன்னாடி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏமா ரோகிணி, நீ பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னேன், உனக்குன்னு உதவி செய்ய மாமா இருக்கிறாங்கன்னு சொன்னேன். ஆனால் இப்போ வரைக்கும் உன் மாமா உன் அப்பான்னு யாருமே உன்னை வந்து பார்க்கல. என்னதான் உன் மேலே கோவமே இருந்தாலும் இப்படியாமா இருக்கிறது, உதவி செய்கிறேன்னு சொல்லி வந்தவங்களையும் அவமானப்படுத்துகிற. ஆனால் மீனா முத்துவை பாரு, அவங்க யாருடைய உதவியும் இல்லாமல் அவங்க அழகாக முன்னேறி எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினச்ச மீனாவே மாடியில் இப்போ ரூம் கட்டியிருக்கா. ஏமா நீ மனோஜுக்கு எந்த விதத்துலமா உதவி செஞ்சிருக்க? மனோஜ் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு மட்டும்தாம்மா துணையா இருக்கிற ரோகிணி, உன்னெல்லாம் நம்பினது பெரிய தப்பு அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாரு. இன்னொரு பக்கம் விஜயாவுக்கும் ரோஹிணியை பார்க்கும்போது ரொம்பவே கோவம் வருது. இந்த ரோஹிணி பெரிய பணக்காரின்னு நினச்சி கல்யாணம் பண்ணி வச்சா ரோஹிணியோட அப்பா மாமான்னு யாருமே பணம் தர மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த மலேசியாவிலேருந்து வந்தவங்க சொன்ன மாதிரியே இந்த ரோஹிணி உண்மையாகவே பணக்காரி தானா அப்படின்னு சந்தேகம் இங்கே வந்து விஜயாவுக்கு வருது. இன்னொரு பக்கம் முத்துவும் மீனாவும் அதிகமாக சம்பாதிக்கிறதுனால இந்த விஷயத்த பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. பாட்டி ரொம்பவே சந்தோஷமாக ஊர்லேருந்து கிளம்பி வராங்க. எனக்கு தெரியும் என் பேத்தி மீனாவால் கண்டிப்பாக சாதிக்க முடியும்னுட்டு. என் பேத்தி மீனா முத்துவை இந்த நிலமையில பார்க்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. முத்து மீனாவோட புது ரூமை பார்க்கறதுக்காக வர அங்கே அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக முத்துவையும் மீனாவையும் புகழ்ந்து பேசுகிறாங்க. அதே சமயம் இங்கே ரோகிணியும் மனோஜும் எல்லாத்தையும் ஏமாந்துட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது பாட்டிக்கு ரொம்பவே கோவம் வருது. ரோகிணியவும் மனோஜையும் கூப்பிட்டு வெளுத்து வாங்குறாங்க பாட்டி. ஏ மனோஜி, நீ உங்கள் அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தை எப்போ தான் திருப்பி தருவ? இப்படியே ரெண்டு பேரும் ஏமாத்திக்கிட்டே இருக்கலான்னு பார்க்குறீங்களா? மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொடுக்க சொன்னால் அதுவும் செய்யலை. இப்போ என்னடானா அந்த ரோகிணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு ஜீவா கொடுத்த பணத்தையும் ஏமாத்திருக்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? முத்து எப்பயோ ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். நான் வந்தால் சரிப்பட்டு வராதுன்னு தான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் முத்து மீனாவை பார்த்தியா? அவங்க யாரையும் ஏமாத்தலை, யார்கிட்டையும் ஏமாறவும் இல்லை. ஆனால் எவ்வளோ சாதிச்சிருக்காங்கன்னுட்டு அவங்க மாதிரிலாம் உன்னால் என்றைக்கும் முன்னேறவே முடியாது மனோஜ். படிச்சிருந்து என்ன பிரயோஜனம்? உன்கிட்ட தான் புத்திசாலித்தனமும் இல்லை, திறமையும் இல்லையே. அதனால நீ இப்படி தான் கை கட்டி தலை குனிஞ்சு தான் நிற்கணும் அப்படின்னு பாட்டி வந்த உடனே மனோஜையும் ரோகிணியவும் வெளுத்து வாங்கும்போது விஜயா பயந்து போய் நிற்கிறாங்க.
மீனா புதுசாக கட்டின மீனாவும் முத்துவும் சேர்ந்து அந்த புதுசாக கட்டின ரூமெல்லாம் பாட்டி போய் பார்க்குறாங்க. மீனாவும் முத்துவும் பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது இங்கே பாட்டி சொல்கிறாங்க, என் பேத்தி மீனா வந்ததுனால தான் முத்துவோட வாழ்க்கை இவ்வளோ நல்லா இருக்குது. விஜயா பாத்தியா, மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ மீனாவால் தான் உன் வீட்டுக்கு எல்லா நல்லதுமே நடக்குது. நீ ரொம்ப படித்த பையன்னு நினச்ச மனோஜால தலை குனிஞ்சு நிற்கிற விஜயா அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, பாட்டி போதும் பாட்டி, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா மீனா, உன் கையால் சமைச்ச சாப்பாடை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த பாட்டி அங்கேருந்து வந்திருக்கேன். எப்பயும் வீட்டுக்கு வந்த உடனே விஜயா கிட்ட வேலை கொடுக்கணும், விஜயாவை மட்டும்தான் வேலை செய்ய வைக்கணும்னு நினப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் மன நிறைவோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். மீனா எனக்காக முதல்ல நீ காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்ல மீனா காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வராங்க. அந்த சமயம் பாட்டி வாங்கிட்டு வந்த ஸ்வீட் எல்லாத்தையும் எடுத்து மீனாவுக்கு எல்லார் முன்னாடியும் ரொம்ப சந்தோஷமாக ஊட்டி விடுறாங்க. உடனே மீனாவும் அந்த ஸ்வீட்டை, எனக்கு இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் மீனாவால் சாப்பிட முடியல. உடனே சொல்கிறாங்க, பாட்டி இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்னவோ தெரியல சாப்பிட முடியல பாட்டி, ஒரு மாதிரி இருக்குதுன்னு கேட்க, இல்லையேம்மா நான் நல்லா நானே வீட்டில் செஞ்ச ஸ்வீட்டுமா இது அப்படின்னு சொல்ல, தெரியும் பாட்டி, ஆனால் கொஞ்ச நாளாக ஒழுங்காக சாப்பிட முடியல, அப்பப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது பாட்டின்னு சொல்லி அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே மீனாக்கு ரொம்ப வாமிட் வருது. உடனே போயிட்டு வாமிட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே முத்து, என்னாச்சு மீனா, இதுக்கு தான் சொன்னேன் வேலை வேலைன்னு வேலையை மட்டும் செஞ்சிட்ருக்காத, உன்னையும் நீ பார்த்துக்கணும், ஆரோக்கியமாக சாப்பிடணும்னா நீ கேட்க மாட்டேங்கிற, வேலை தான் முக்கியம், கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிற நீ ஒழுங்காக சாப்பிடாததுனால தான் இப்போ பாரு இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, மீனாவை பார்த்தா ஏதோ ஒரு நல்ல விஷயம்னு நினைக்கிறேன், மீனா இங்கே வா முதல்ல அப்படின்னு மீனாவை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்ச பாட்டி ரொம்பவே ஆசையாக மீனாவோட கையை பிடிச்சு பார்க்குறாங்க. அப்போ தான் பாட்டி கண்டுபிடிக்கிறாங்க, மீனாவும் முத்துவும் இங்கே அம்மா அப்பா அம்மா அப்பா ஆக போகிறாங்க, மீனா அம்மாவாயிட்டாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு பாட்டி ரொம்பவே சந்தோஷமாக முத்துக்கிட்ட, முத்து டே பேராண்டி நீ அப்பாவாக போகிறேன்னு சொல்ல, என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன், இங்கே மீனா அம்மாவாயிட்டா, என்ன பாட்டியாக்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை எதிர்பார்க்காத விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே மீனா இப்படி வந்து அம்மாவாயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டு அண்ணாமலை முத்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷமா, நம்ம வீட்டில் ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு விஷயத்தை என் அம்மா மூலமாக நான் கேள்விப்பட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முத்து, நீங்கள் இப்போ நல்லா சம்பாதிக்கிறீங்க, நினச்ச மாதிரியே உங்களால் இப்போ என்ன வேணாலும் வாங்க முடியும், மாடியில் ரூம் கட்டிட்டீங்க, இதுதான் சரியான சமயம், இப்போ நீ அப்பாவாகவும் ஆயிட்ட, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதுவும் என் அம்மா வேற வந்திருக்காங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிகிட்டு இருக்கும்போது உடனே மனோஜும், நமக்கு தான் ரோகிணி எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது, ஆனால் அந்த முத்துவும் மீனாவும் பாரு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னுட்டு அப்படின்னு இங்கே மற்றவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் கோவப்பட்டுட்டு இருக்காரு மனோஜ். உடனே பாட்டி முத்துவையும் மீனாவையும் ரொம்பவே சந்தோஷமாக கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பூஜையெல்லாம் செஞ்சு வேண்டுதல் எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கிறாங்க.
மீனா, எப்பயுமே நான் சொன்ன மாதிரி இந்த வீட்டில் முதல்ல யார் யாருக்கு குழந்தை பிறக்குதோ அவங்களுக்கு தான் நான் தரேன்னு சொன்னேன், அந்த பரிசை தருவேன்னு சொன்னேன். ஆனால் அது என் பேத்தி மீனாவுக்கு கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். மூத்த மருமகளாக இருக்கிற ரோகிணியாக இருக்கட்டும், ஸ்ருதியாக இருக்கட்டும், எந்த விதத்துலையும் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க கொஞ்சம் கூட தகுதி இல்லை. ஆனால் நீ அப்படி இல்லை மீனா, நீ ரொம்ப பொறுப்பாக இருக்கிற. முத்து இப்போ சந்தோஷமாக இருக்கிறானா அதுக்கு காரணமே நீ தான். நான் பார்த்த முத்து இப்படி இல்லை, அவன் எப்பயுமே வந்து யார் பேச்சையும் கேட்காம எப்படி எப்படியோ இருந்தான். ஆனால் அவனை கூட திருத்தி ஒரு நல்ல வாழ்க்கையை முத்துவுக்கு அமைச்சு கொடுத்துருக்க அப்படின்னு மீனாவை ரொம்பவே சந்தோஷமாக பாராட்டி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க பாட்டி. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜயா மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா இந்த மீனாவும் முத்துவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னுட்டு. சரி, உங்களால் சம்பாதிக்க தான் முடியல, இந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசையாவது கொடுக்க வேண்டாமா ரோகிணி? முதல்ல மனோஜை கூட்டிகிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு டாக்டர் கிட்ட பேசிட்டு வாங்க. நீ தான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமக, உன் மூலமாக தான் இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் இப்போ இல்லாமல் ஆயிருச்சு. எங்கள் அத்தை தரேன்னு சொன்ன அந்த பரிசு எல்லாம் மீனா முத்துவுக்கு தான் கிடைக்க போகுது. ஏன் மனோஜ், ஏன் தான் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களோ? உங்களை நம்பி எப்பயுமே நான் அவமானப்பட்டு தான் நிற்கிறேன்னு சொல்ல, அதுக்கு மனோஜும் அம்மா டாக்டரை போய் கண்டிப்பாக பார்க்கணுமாமா அப்படின்னு சொல்ல, ஆமாடா அந்த மீனா பாரு இப்போ வந்து அம்மா வாங்க போகிறா, இப்போ உங்கள் பாட்டி எல்லா சொத்தையும் அவங்க பேரில் எழுதி வைக்க போகிறாங்க. இந்த ரோகிணி மூலமாக வர வேண்டிய சொத்தும் உனக்கு கிடைக்க போகிறதில்ல, உன் பாட்டி தர வேண்டிய சொத்தும் உனக்கு கிடைக்க போகிறதில்ல. மொத்தத்தில் மீனா முத்து மட்டும்தான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. நீங்கள் என்னை நம்ப வச்சு ஒவ்வொரு இதுலையும் ஏமாத்திட்டு தாண்டா இருக்கீங்க அப்படின்னு மீனா முத்துவோட சந்தோஷத்தை பார்த்துட்டு தாங்க முடியாமல் ரோகிணியவும் மனோஜையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க விஜயா. இதை பார்த்து ரோகிணி நினைக்கிறாங்க, இப்போ நான் வேற டாக்டர் கிட்ட போனால் இங்கே மனோஜ் என்ன ஏதுன்னு கேட்பாரு. ஏற்கனவே எனக்கு கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான்னு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான், வசமாக மாட்டிப்பேன். அப்புறம் நான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாகவும் இருக்க முடியாது, என்ன செய்யன்னு தெரியலையே. இப்போ ஏற்கனவே மீனாவும் முத்துவும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எவ்வளவோ அவங்கள ஏளனமாக பேசியிருக்கேன், ஆனால் அவங்க இப்போ முன்னேறிக்கிட்டே போகிறாங்க. இப்போ மீனா வேற, இப்போ மீனாக்குன்னு ஒரு குழந்தை வேற வரப்போகுது. இப்போ நான் என்ன செய்யன்னு தெரியலையே. ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் இப்படி தான் தலை குனிஞ்சு நிற்கிறேன், ஆனால் மீனாவுக்கு மட்டும் எல்லாம் நல்லதாகவே நடக்குதே அப்படின்னு மீனா முத்துவோட சந்தோஷத்தை பார்த்து ரோகிணி ஒரு பக்கம் கோவப்பட்டாலும் ரொம்பவே பொறாமப்பட ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி முத்துவையும் மீனாவையும் பக்கத்தில் வச்சு ரொம்ப ஆசையாக பார்த்துக்கிறாங்க. மீனா இப்போ இப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மீனாவுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறாங்க. இனி மீனா வீட்டு வேலை எதையுமே செய்ய மாட்டா விஜயா, நீயும் உன் மருமக ரோகிணியும் சேர்ந்து வீட்டு வேலையெல்லாம் செய்யுங்க. மீனாவால் முத்து இப்போ எவ்வளோ முன்னேறி இருக்கான்னு பாத்தியா? ஆனால் உன் மருமக ரோகிணி அப்படியே தான் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் மனோஜோட வாழ்க்கையிலையும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அதனால் வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் செய்யுங்க. இனி மீனாவும் முத்துவும் தான் எனக்கு செல்ல பேரம் பேத்தி, அவங்களால வீட்டுக்கு எப்பயுமே நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க பாட்டி. இதை பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ரவி, ஸ்ருதி, அண்ணாமலைன்னு எல்லாருமே. இங்கே முத்து ரொம்பவே சந்தோஷமாக மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, மீனா உன்னால தான் நான் இப்போ இவ்வளோ நல்லா சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? நீ என்னை முன்னேற வச்சிருக்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையோட தொடக்கமாக இப்போ நம்மளுக்கு ஒரு குழந்தையும் வரப்போகுது.
எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா மீனா? இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு நல்லதாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்மளால் பாட்டி எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாத்தியா? இது ஒன்றே போதும் மீனா அப்படின்னு இங்கே மீனாவால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு முத்து. இங்கே மீனாவால் தான் நம்ம வீட்டுக்கு முதல் வாரிசு வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பாட்டி ரொம்பவே சந்தோஷமாக முத்து மீனாவுக்கு நான் சொன்ன மாதிரியே சொத்தெல்லாம் எழுதி வச்சிடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க.